சத்தியவதி, யாரை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய்?
நான் சின்ன சிறிய பெண்ணாக இருக்கும் பொழுது தாய் தந்தை இழந்த பாவி. தாய் தந்தை பாசத்தை பெற முடியாத பாவியாக இருக்கின்றேன் அத்தா.
கொடி பைத்தியக்காரி சத்தியவதி, உன்னுடைய கழுத்திலே தெய்வத்தை சாட்சியாக வைத்து எப்பொழுது திருமணம் நடந்ததோ அன்றிருந்து தாய் தந்தை சொந்த பந்தம் அனைத்தும் உனக்கு நான் தான்.
என்னங்க அத்தா? ஆமா
தாய் தந்தை இல்லை என்ற கவலை ஒரு பொழுது உனக்கு வரக்கூடாது.
சரிங்க.
அனைத்துக்கும் சொந்தக்காரன் நான் தான்.
ஆமா அத்தா.
ஒரு பொழுதும் நீ கண்ணீர் விடக்கூடாது.
சரி அத்தா.
உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன்.
சரிங்க.
இருந்தாலும் நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க.
பொற்கொடி எங்கே சென்று விட்டார்? வர வர இவன் போக்கே சரியில்லை, நட ஒரு மாற்றமா இருக்குது.
வேற பக்கம் போய் ரூட் வண்டி ஐம்பது போகும், ஐம்பது லட்சம் வண்டி கோட்டு பைபாஸ்.
நேரா வருவான், அத்தான் அத்தான் கட்டி பிடிப்பான், சக்கு சக்குன்னு முத்தம் கொடுப்பான். இப்போ ஒரு பாசமும் இல்லை, நடையும் ஒரு விதமா இருக்குது. புரியுது? சத்தியவதி வந்து விட்டால் அனைத்து பாசமும் அவள் மீது போய்விட்டது அப்படி என்று ஒரு கோபம் இருக்கும். எந்த பெண்ணுக்கும் இருக்காதா? சரி சரி, எப்படியாவது சமாதானம் செய்ய வேண்டியதா. பொற்கொடி பொற்கொடி பொற்கொடி,
என்ன சொல்லுங்க. பொற்கொடி பொங்குதுங்க பொற்கொடி.
நாய் கொலைக்கிற பேர் கொலைக்கிறா.
பொழைப்பேன்.
ஏய்
ஆ
அடி பைத்தியக்காரி, என்னுடைய ஆசை மனைவி, அன்பு மனைவி நீ.
யார் நானா? ம்
அப்படி இருக்கும் பொழுது எதற்காக என் மீது உனக்கு கோபம்?
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் போய். என் மீது பாசம் என்பதே உனக்கு கிடையாது.
அடி பொடி பைத்தியக்காரி, உன் மீது எனக்கு பாசம் முடியாதா?
ம் அனைத்து பாத்து. ஆமா.
உன்னுடைய முதல் மனைவி நீ.
ம் ஆ இல்லதான்.
ஹலோ செல்லம், உன் மீது எனக்கு பாசம் இல்லையா? ஹலோ செல்லம், என் உயிரே உனக்காக.
ஆ உயிர் எனக்காகவா?
நீ இல்லை என்றால் நீ இல்லை என்றால் இந்த உலகத்தில் என்னால் ஒரு பொழுதும் வாழ முடியாது.
வாழ முடியாதா?
இந்த உயிரே உனக்காக தான் வச்சிருக்கேன்.
அவன் மீதுதான் பாசத்தை வச்சிருக்கீங்க, என் மீதா பாசமா இருக்கிறீங்க? ஆ
அனைத்து பாசமும் உன் மீதுதான்.
என் மீது தானா?
அவள் மீது எனக்கு பாசமே கிடையாது.
சும்மாவா?
சும்மா அதே செல்லம், என் உயிரே உனக்காக.
ஆ சரிங்க. ஆ அப்படியா?
நீ இல்லை என்றால் நான் இல்லை. இந்த உலகமே எனக்கு நீதான்.
அப்படியா? என்னங்க சொல்றீங்க?
செல்லம்,
என்னென்னவோ நினைச்சிட்டங்க மனசுல.
உன் மீது எனக்கு வெறுப்பு வருமா?
ம் அப்படியா?
ஒரு பொழுதும் நான் எண்ணம் வராது. நீ கவலைப்பட வேண்டாம்.
கவலைப்பட வேண்டாமா?
காலம் ஒன்றாக சேரும் பொழுது உனக்கும் ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
ஆ கூச்சமா இருக்குதுங்க.
நான் நம்ம புதுசா நம்பா பத்து வருஷம் முடிஞ்சு பதினோரு வருஷம் ஸ்டார்ட் ஆகுது.
அது இல்லைங்க,
கூச்சம் எப்படி வரும் உனக்கு?
அது நிக்கிறாளே அவ எதிரில்.
அவெல்லாம் தவறா நினைக்க மாட்டான், நீ தான் நினைப்ப.
அப்படியா? ம் சரிங்க.
கவலைப்படாத. சரி, அப்படின்னு ஒரு சில வார்த்தை உன்னுடைய பெருமையை சொல்ல போறேன்.
ஆ பேசிட்டு வரீங்களா? என்னுடைய பெருமையா?
ஆமா,
நல்லா எடுத்து சொல்லுங்க.
அதோ செல்லம், அவ இருக்கிற பைத்தியக்காரி,
அத்தை
இருக்கிறா டேய், எங்கடா இருக்கிறதெல்லாம்
அவள் மீது எனக்கு பாசமே கிடையாது.
சரிங்க
அநியாயம் டேய்.
நீ எப்பொழுது எங்க வீட்டுல காலை வச்சியோ அன்னைக்கு வந்து பாசம் அனைத்தும் உன் மீது மாறிவிட்டது.
Two in one, buy one get one free.
சரிங்க.
என் உயிரே உனக்காக செல்லம்.
உன மாதிரி நாலு பேர் இருந்தா போல உலகம் நல்லா இருக்கும்.
என்னங்க
நீ இல்லை என்றால் நான் இல்லை, நான் இல்லை என்றால் நீ இல்லை. இந்த உயிரே இருப்பது உனக்காக தான்.
என்ன பேசுறீங்க?
இந்த உயிர் இருப்பது உனக்காக தான் சொல்லுகிறேன்.
ஓஹோ, அப்படி சொல்றாரு டேய்.
இதெல்லாம் மாத்தி சொல்றேன். அந்த வார்த்தை தான் நான் சொன்னேன்.
ஆமா ஆமா.
இந்த உயிர் இருப்பது
எனக்காக தான்.
ஆஹா எப்பா
கொஞ்சம் கொஞ்சம் டேய்.
புரிகின்றது அத்தை.
கத்துங்க எல்லாம்.
அது மட்டும் முடியாது.
சொல்லுங்க.
தாய் தந்தை இல்லை என்ற ஏக்கம் உனக்கு வரக்கூடாது.
சரி அத்தை.
எனக்கு அரண்மனையில் சற்று வேலை இருக்கின்றது. நான் அரண்மனைக்கு சென்று மன்னரை பார்க்க வேண்டும், நாட்டு மக்கள் குறைகளை தீர்க்க வேண்டும்.
அப்படியா? சரி, தீர்க்க வேண்டும்.
மன்னர் அழைப்பு விட்டிருக்கின்றார்.
அப்படியா?
நான் அரண்மனைக்கு செல்ல போகின்றேன்.
சொல்லுங்க.
போட்டு அது மட்டும் முடியாது. யார் தெரியுமா?
ம், என்னுடைய தங்கச்சி.
உடைய உடன்பிறந்த தங்கை. மனதில் நினைத்து என்னென்ன ஆசைப்படுறாலோ அனைத்தும் நீதான் செய்து கொடுக்கணும்.
ம், ஆஹா, அப்படியா?
புரியுதா?
அனைத்து நான் பாத்துக்கிறேங்க.
டேய், கூட இருந்து எல்லாத்தையும் செய்யக்கூடியது யாரு?
எஜமா நான் பாத்துக்கிறேங்க. என் கடமை.
உடைய கடமை.
ஆமாங்க,
செல்லம், போயிட்டு
அத்தை
நாங்க செய்யறோம் இப்போ.
வரட்டுமா?
போயிட்டு வாங்க அத்தை.
நான் இல்லையே என்ற மனவருத்தவருக்கு வரக்கூடாது.
சரிங்க.
ஐயோ
என்னடா டேய், போயிட்டு வரட்டுமா?
ஒன்னும் இல்லை,
போயிட்டு வாங்க அத்தை.
தொண்டை கலக்காது.
ஆனோ பின்ன பிறக்க போகின்றது.
ஆமா அத்தை.
நான் சந்தோஷமாக இருக்கின்றேன்.
சரிங்க.
எனக்கு ஆண் குழந்தை மீது பாசமே கிடையாது.
ஆ
எனக்கு பெண் குழந்தை மீது தான் பாசம்.
என்ன நான் கம்பி கட்டுறக்காதான் சொல்றான் பாரு ஆளு.
என்னங்க சொல்றீங்க?
எனக்கு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டால் எனக்கு அதுவே கோடி புண்ணியம்.
பந்தி சரியில்லை.
அப்படியா?
ஆமா, அந்த கடவுளுக்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சரிங்க. ஆ
அவன் திருப்பதி எம்பெருமான்
வேண்டு வேண்டு.
ஆஹா
நாராயணன் வைகுந்த வாசன்.
ஆமா.
ஓ,
எனக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு, தங்கத்துல எடை எடைக்கு பிறந்து வேண்டிக்கிறேன்.
சரி அத்தை.
தங்கத்தாலே.
ஆ
பந்தி சரியில்லை.
ஆனா பெண் குழந்தை பிறக்கல, பிறக்குமான்னு பாக்குறேன்.
பாரு,
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வாங்க அத்தை.
வரட்டுமா?
பார்த்து ஆளுங்கிறாங்க.
செல்லம், நான் அரண்மனைக்கு போயிட்டு வரேன்.
ஆ,
நான் நான் ஒருத்தங்கிறேன்.
ஒண்ணுத்துக்கு ஒரு வேலை இல்ல.
சத்தியவதி பாத்துக்கோ.
பாத்துக்கிறேங்க.
அவ என்னென்ன ஆசைப்படுறாளோ அனைத்தும் நீ தான் செய்யணும்.
நான் செய்யறேங்க. நான் எதுக்கு இருக்கிறேன்?
செல்லம்,
ம்,
உண்மையா சொல்றேன், இந்த உலகத்துல எத்தனை லட்சம் எத்தனை கோடி இருந்தாலும் ரெண்டு பொண்டாட்டி மட்டும் இருக்கக்கூடாது.
ஏன்
எனக்கு வந்து நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. புரியுதா? இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, நாட்டு மக்களுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா ஆமா.
அங்க போனா இங்க கோபம், இங்க வந்தா அங்க கோபம், இது தேவையா கடவுளே?
கோபம் வராதா?
அத்தை
ஐயோ, நீ ஏமா நிக்கிற? நீ நிக்கிறது என் கால் வலி.
என்ன?